வணக்கம், நான் சித்த மருத்துவர் சங்கீதா பேசுகிறேன். இன்றைக்கி நடைப்பயிற்சி உடற்பயிற்சியோட நன்மைகளை பார்ப்போம். அதாவது நடைப்பயிற்சி என்பது வயதானவர்கள் நாற்பதுலேருந்து எண்பது வயது வரை உள்ள முதியவர்கள்லாம் வந்து நடைப்பயிற்சியை மேற்கொள்ளலாம். இந்த நடைப்பயிற்சி வந்து ஒரு உடம்பை வந்து வருத்தி செய்ய வேண்டியதில்லை. நம்ம எளிமையாக மெதுவாக நடந்துக்கலாம், எனர்ஜியாக கொஞ்சம் வேகமாகவும் நடந்துக்கலாம். இது அவர்கள் வந்து உடல்நிலை மனநிலையை பொறுத்து, அந்த அவர்களுக்குள்ள வியாதிகளை பொறுத்து நம்ம நடைப்பயிற்சியை மேற்கொள்ளலாம். எப்படி இருந்தாலும் நடைப்பயிற்சி வந்து நடப்பது வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. ரத்த ஓட்டம் தலையிலிருந்து கால்கள் வரை செல்கிறது. தினமும் ஒரு அரை மணி நேரம் ரெண்டு கிலோமீட்டர் வந்து வயதானவர்கள் நாற்பதுலேருந்து எண்பது வயதுக்குள்ளவர்கள் நடந்தால் அவங்க நோய் இல்லாமல் தன்னம்பிக்கையோடு வாழலாம். மேலும் வியாதிகள், நீரிழிவு நோய்கள், இதர இருதய நோய்கள், நுரையீரல் சம்மந்த மூச்சு சம்மந்தமான நோய்கள் எல்லாம் வந்து இந்த நடைப்பயிற்சியால் அவங்களுக்கு சரியாகும். இதனால் அவங்க மருந்தோட அதுக்கு ஒவ்வொரு வியாதிகளுக்கும், அது இதயத்துக்கு, வீசிங்க்கு, அதே போல் வயிற்று பிரச்சனைகளுக்கு எல்லாம் வந்து நாற்பது வயதுலேருந்து மருந்து ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த மருந்து இல்லாமல் நம்ம வாழணுன்னா நம்ம நடைபயிற்சி உடற்பயிற்சியை மேற்கொண்டாலே அதை வந்து தொண்ணூறு பர்சன்ட் நம்ம குறைச்சிக்கலாம். ஆகையால் நம்ம வந்து நடைப்பயிற்சியை மேற்கொள்ளணும். இந்த நடப்பதனால என்னென்ன நம்மளுக்கு நன்மை அப்படின்னு பார்த்தா, நடப்பது வந்து உடல் மற்றும் மனநலனுக்கு பல நன்மைகளை தடுக்க கொடுக்கிறது. அது இதய நோய் அபாயத்தை குறைக்கிறது, ப்ரெஷர் ப்ளட் ப்ரெஷர்லாம் குறையுது. அப்புறம் எலும்புகளுக்கு பயனளிக்கிறது. அதாவது ஆஸ்டியோபோரோசிஸ்ஸு அதெல்லாம் தடுக்குது, எலும்போட அடர்த்தியெல்லாம் அதிகரிக்குது. அதெல்லாம் வந்து எலும்புக்கு நல்ல ஒரு உறுதியை தருது. மேலும் மனச்சோர்வை போக்க உதவுகிறது. நல்ல தூக்கத்தை மேம்படுத்துகிறது. ஒரு ஆழ்ந்த தூக்கத்தை நம்மளுக்கு கொடுக்குது. மேலும் ரத்தத்தின் சர்க்கரை அளவெல்லாம் கட்டுப்படுத்துகிறது. நினைவாற்றலை மேம்படுத்துகிறது. அல்சைமர் போன்ற மறதியெல்லாம் வந்து வயதானவர்கள் நாற்பதுக்கு மேலவே இப்போ ஆரம்பிச்சிருது. இதெல்லாம் வந்து இந்த நோயெல்லாம் வந்து சரியாகுது. நினைவாற்றலை வந்து மேம்படுத்தும். மேலும் எலும்புகள்லாம் நல்லா வலுவாகவும் இருக்கும். தசையை வலு வலுமைப்படுத்தும். கொழுப்புக்கள்லாம் எரித்து நம்மளுக்கு தசைகள் எல்லாம் நல்லா வலுவாக இருக்கும். அதே போல் கழிவுப் பொருட்களெல்லாம் வெளியேற்றும். மலச்சிக்கல் அந்த இதெல்லாம் வந்து நம்மளுக்கு சரியாகும். மேலும் அதிக ஆற்றல் கிடைக்கும், எனர்ஜி. வயதானவர்கள் வந்து ரெண்டு மூணு கிலோமீட்டர் நடந்தால் போதுமானது. ஒரு இருபது நிமிடம் முப்பது நிமிடங்கள் இப்படிலாம் வந்து நம்ம நடைப்பயிற்சியை மேற்கொண்டு நம்ம வந்து உறுதியோடு இருக்கலாம் வயதானவர்கள் ஒரு தன்னம்பிக்கையோடு. மேலும் உடற்பயிற்சி என்னென்ன செய்யும் நம்மளுக்கு அப்படின்னா, மருந்தில்லா வாழ்க்கைக்கு உடற்பயிற்சி ஒரு முக்கிய நன்மை தரும். அது வந்து மனநலனுக்கும் வந்து நம்மளுக்கு நல்லது தருது. ரத்த ஓட்டத்தை நல்லா தலையிலேருந்து கால் வரைக்கும் மேம்படுத்துறது. நம்ம வந்து உடற்பயிற்சி இல்லாமல் இருந்தால் ரத்த ஓட்டம் அங்கங்கே தங்கி தேங்கி ஒவ்வொரு வலியும் ஏற்படுத்தும். மூட்டு வலிகள், முழங்கால் வலிகள்லாம் ஏற்படுத்தும். இப்போ நடைப்பயிற்சியில் இருந்தால் ரத்த ஓட்டம் சீராக உடம்பு ஃபுல்லாக பாயிறதால வலிகள் பிரச்சனைகள்லாம் நம்மள்ட்டேருந்து ஓடி போயிடும்.
அப்புறம் நல்ல தூக்கம், அப்புறம் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். மேலும் உடல் எடையெல்லாம் வந்து சீராக இருக்கும். அதனால் வயதானவர்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லாமல் இருப்பாங்க. இந்த க உடலில் கலோரிகள்லாம் எரித்து நல்லா பசியெல்லாம் நல்லா உண்டாகும். மேலும் நீரிழிவு, பக்கவாதம், டெமென்ஷியா அந்த நோயெல்லாம் வந்து போகும். சளி, காய்ச்சல், இருமல் இதெல்லாம் வந்து நடைப்பயிற்சியால் நம்மளுக்கு சரியாயிடும். ஆற்றல் அதிகரிக்கும். தசை எலும்புகள் வலுவடைய செய்யும். மேலும் எலும்போட அடர்த்தியெல்லாம் அதிகமாகும். கீழே விழுந்தாலும் உடனே உடையாற தன்மை அப்படிலாம் இருக்காது. வயதானவர்களுக்கு எலும்புகளோட தன்மைகள்லாம் வந்து நல்லா வலிமையாக இருக்கும். மேலும் மூளையோட செயல்பாடுகள், நினைவாற்றல், சிந்தனை திறன், தன்னம்பிக்கை இதெல்லாம் வந்து நல்லா வரும். இதனால் அவங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம் வரும், ஒரு பிடித்தம் வரும். அது குறுகிய காலத்தில் நம்ம கொஞ்சம் நல்ல உடற்பயிற்சி மேற்கொண்டால் என்னென்ன ப பிரச்சனை, அது கூட பலன்கள் அப்படின்னா, நல்லா பசியெல்லாம் கட்டுப்படுத்தலாம், மனநிலையெல்லாம் அதிகரிக்கும், ஒரு உற்சாகமெல்லாம், தூக்கத்தை நல்லா வரும். நீண்ட காலமாக செஞ்சுக்கிட்டே இருந்தால் என்னென்ன போகும்னா, இதய நோய், பக்கவாதம், நீரிழிவு, டெமென்ஷியா, மனசோர்வு, புற்றுநோய்கள் இதோட ஆபாயத்தம்லாம் ஒட்டுமொத்த உடலுக்கும் ஒரு நன்மையை பயக்குது. நன்றாக வந்து உடல் நலத்தை மேம்படுத்தும். மேலும் உடலை வந்து வளைந்து கொடுக்கும் தன்மையும் அதிகமாகும். உடலோட வெப்பநிலையும் சரியாக இருக்கும். மேலும் காலையில் உடற்பயிற்சி செஞ்சால் ரொம்ப நல்லது. அது ஆற்றலை அதிகரிக்கும், மனநிலையை மேம்படுத்தும், கவனச்சிதறல்கள்லாம் இல்லாமல் ஒரு கவனம் அதிகமாகும். வளர்ச்சிதை மாற்றத்தெல்லாம் தூண்டும், கொழுப்பை எரிக்கும், அப்புறம் ஹார்மோன்லாம் சமநிலையாகும். இதெல்லாம் வந்து தூக்கம் நல்லா வரும். ஆரோக்கியம் வந்து மன மனத்தை வந்து நல்லா ஒரு சந்தோஷமாக வச்சுக்கும். நேர்மறையான விளைவுகளை நம்மளுக்கு ஏற்படுத்தும். ஆகையால் டெய்லி நம்ம வந்து இருபது நிமிஷம் நடக்கலாம். அதே போல் சின்ன சின்ன முடிந்தவங்க சின்ன சின்ன எக்ஸசைஸும் பண்ணலாம். இப்படியே நம்ம வந்து உடலையும் மனதையும் நல்லா வச்சுக்கலாம். நோய் இல்லாமல் வாழலாம். அதிக மருந்து மாத்திரைகள்லாம் சாப்பிட வேண்டியதில்லை. அதனால் அனைவரும் வந்து நடக்கணும். சின்ன குழந்தையிலேருந்து பழக்கப்படுத்திடலாம். அவங்களையும் அழைச்சிக்கிட்டு போய் நடந்து நம்மளும் ஒரு குரூப்பாக வந்து ஒரு சோஷியலாக எல்லோரும் சேர்ந்து நடக்கலாம். இப்படி தனிமையை தனியாகவும் நடக்கலாம். ஒரு இயற்கையிலான இடத்துல நடக்கலாம். உங்கள் மாடியில் நடக்கலாம். வீட்டு உள்ளுக்குள்ளாரையும் நடந்துக்கலாம். சாப்பிட்டு ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் நடந்துட்டு படுத்தால் அது செரிமான தொந்தரவுகள்லாம் இருக்காது. வயிற்று உப்புசம், அதுபோல் வாய் தொந்தரவுகள்லாம் இருக்காது. இரவில் வந்து சாப்பிட்டு ஒரு குறுநடை வீட்டுக்குள்ளாரே நடந்துக்கலாம்.
இவ்வாறு நடைபயிற்சி வந்து வயதானவர்கள் மேற்கொள்வதால் அவங்களால உடல்நிலை வந்து நன்றாக முன்னேற்றம் அடைகின்றது. இதனால் மருந்து இல்லாமல் அவங்க வாழவும் செய்யலாம், ஒரு ஆற்றலோடு இருக்கலாம். இதில் அதனால் எல்லோரும் நன்மை பெறலாம். இந்த சேனல்.